Hi, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம இன்னைக்கு எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த முரிக்கேரி திண்டிவனம் வட்டாரத்திலேயே அருமையான ஒரு முஸ்லீம் பிரியாணியோட கைப்பக்குவத்தை தான் நம்ம இன்னைக்கு சாப்பிட போகிறோம். அவர் யாருன்னா, அவர் பேர் வந்து அலிபாய். அவர் காரம் டேஸ்ட் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பாரு. நீங்கள் வந்தீங்கன்னா கூட ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம்.
காரத்தை யார் சாப்பிட்டோம்?
எங்கேயும் இல்லை, திண்டிவனத்துலேருந்து முரிக்கேரி ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் பயணம் தான். நீங்கள் வந்தால் ட்ரை பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய இந்த மாதிரி ஒரு ஏஎம்எஸ் மண்டபத்தில், இதான் முரிக்கேரியிலே இருக்க பெரிய மண்டபம். இதில் எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் அவங்கள தான் கூப்பிடுவாங்க பிரியாணி பண்ணுறதுக்கு.
தேவையான பொருட்களை இப்போ ஓரளவு மேலோட்டமாக பார்க்கலாம். இந்த எல்லா பொருளுமே பிரியாணி செய்வதற்கு மட்டுமல்ல, அதோடு சேர்ந்த கத்திரிக்காய் தொக்கும், அது கூட கேசரி, அதுக்கப்புறம் முட்டை வேக வைக்க, அதன் பிறகு பார்த்திங்கன்னா அப்படியே சொல்லிகிட்டே போகலாம், அடுக்கிட்டே போகலாம். 65 செய்ய, இந்த மாதிரி நிறைய திங்ஸை செய்யறதுக்காக இவ்வளோ திங்ஸ் வந்து முன்னாடியே வாங்கி வச்சுருக்காங்க. பிரியாணி செய்ய எல்லா பொருளும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
உப்புமா உப்புமா அன்னைக்கு
இல்லை இருப்பா, மூக்கெல்லாம் சளிலாம் வருது.
உண்மை அப்படியே
நல்ல பேர் என்ன?
என்ன எடுப்பா? வெங்காயத்தை மட்டும் எடுத்துனுக்கிறியப்பா.
இப்போ தான் கரெக்டாக வெட்டிருக்காரு. இது மாதிரி தான் வெட்டணும். அப்போ எண்ணெய் ஃபுல்லாக வடியும்.
அப்புறம் இது பண்ண ராணி.
நீங்கள் அந்த எண்ணெய் பேப்பரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே அந்த அடுப்புக்கு போட்டிங்கன்னா எரிஞ்சிடும்.
இது வடி பிரியாணின்றதுனால தனியாக அரிசி போடுறதுக்காக தண்ணி சுட வச்சுட்டாங்க.
எரிஞ்சிடும்.
கறி வெட்ட சொன்னியா?
ஆல்ரெடி அதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, எண்ணெய் எல்லாமே ஊற்றி வச்சுருக்குங்க. இப்போ வந்து அதை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க, நல்லா கிளறாங்க. பட்டையை நல்லா உடச்சி போடுங்க, சரிங்களா?
ம்,
இந்த உடைக்கிறாரு பாருங்க. அப்படியே உடைக்கும் போது சுற்றி வச்சு தட்டியாச்சு போடுங்க. அப்படியே போட்டுறாதீங்க உடைக்க முடியல. நல்லா கிண்டுறாரு.
கல்லில் கச்சாச்சு போடுங்க.
எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த மசாலா பிளெண்ட் பண்ண
இது
ஆரம்பி ஆரம்பி.
என்ன செய்யணும்? கிண்டுங்க மச்சான். என்ன செய்யணும் மச்சான்?
அந்த அந்த ஊரில் எடுத்து போடு பையன்.
கிண்டவா? பாருங்க, எங்கள் அலிபாய் பிரியாணி செய்யும்போது தான் ஜாலி.
அந்த அந்த பெரிய கட்டை எடுத்து போடுங்க.
அவர் செஞ்சு இறக்குனா உடனே காலி பிரியாணி, சரிங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க.
அலிபாய் பக்குவம்
ரெண்டு பேருமே ஸ்டாக்லாம் எனக்கு கேஷ் பண்ணாதீங்க.
அப்படியே மொத்தமாக விட வேண்டியதுதான்.
எங்கள் அலிபாய்க்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆர்டர் கொடுங்க. எத்தனை கிலோ வந்தாலும் அசால்ட்டாக செஞ்சு கொடுத்துருவாருங்க. ஒரே ஒரு ஃபோன் கால் வருது.
2 கிலோ.
2 கிலோலாம் ஒரு ஆர்டர். இந்த மாதிரி பெரிய பெரிய அண்டா, இந்த மாதிரி பெரிய பெரிய அண்டா கொடுத்தீங்கன்னா
டேய் டேய் சார்
மினி இது சல்ல, இது மினி. ஆமா, இது சல்ல மினி.
இன்னும் பொறுமையாக போக சொல்கிறேன்.
அவர் வேஸ்ட் மினி இது.
போட்டா
மிளகாத்தூள், பிரியாணி மசாலா, அவ்வளோதான்.
அப்புறம் அப்புறம் இது 3 கலந்த மாதிரி இருந்தேன்.
ஏ ரெண்டே ஐட்டம் தான் போட்டுக்கிறேன்.
கரம் மசாலா கூட போட்டுங்களா?
அதெல்லாம் கிடையாது. மல்லித்தூள், ரஃபிகா 500 ரூபா மீதி எவ்வளோ? ஓடு ஓடு வேகட்டும் விடு. என்ன சட்னி வந்த உடனே நான் தரேன் அப்படின்னு சொல்லி
நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டே இருக்கலாம்.
எங்கடா வெறும் தந்தா இல்லடா.
வெறும் வச்சுக்கிறாரா?
கறி அலசினா இல்லை இன்னும்.
ஆமாம், கறி தூக்கி அது கொட்டுங்க.
பேச்சுதான் முடியுது.
இந்த
போட்டுமா?
கொட்டு.
ஓகே, இருங்க. போதும்.
இது வேஸ்ட். இது
எது?
இது வேஸ்ட் இது.
ஆ, சரி.
ஆ
போடு போடு.
ஆ, அடுத்த வேலை உங்கள் வேலை. நல்லா எரி எரி. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்று.
ஏனப்பா தம்பி, என்னடா?
உள்ள உள்ள என்ன படம் இருந்தால் தூக்கிமா போ. ஆ, தூக்கி ஊற்று. இதா பாரு, இங்கே இருக்கலாம்.
அது போத.
தக்காளி,
போயிட்டு அசோகா இலை வாங்கி
இஞ்சி, பூண்டு, மசாலா, தயிர், இது அனைத்தும் அதில் பிரியாணியில் போட்டோம்னா நல்லா வாசனை டேஸ்ட்டு கொடுங்க. மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, மல்லித்தூள், மிளகுத்தூள்,
ஒரு கட்டு வாங்கி போதும். ஒரு கட்டு போதுமா?
இஞ்சி பூண்டு, இது
ஒரு கட்டு
ஆ.
அனைத்தும் இது உள்ளே இருக்குதுங்க. இது போட்டு நாங்கள் பிரியாணியில் அலிபாய் பிரியாணி விட இந்த பிரியாணி ஏன் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
இது அலிபாய் உங்ககிட்ட சொல்லிட்டாரு.
அனைத்து தயிர்களும் இதில் ஊற்றணும். ஒரு ரெண்டு கீழே ஊற்றுற போல.
கீழே ஊத்துதுங்க.
அவரோட காலில்
அவர் தான் அலிபாய்.
பாப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட கொடுக்குறீங்களா?
நீ தான் 143.
நீ எடுத்து பத்தியா அந்த போய்
நீ பார்த்துருப்பியா ஏற்கனவே? இல்லை பசங்களை வச்சு தான் சும்மா போட்டு பசங்க பசங்க
இல்லை இல்லை நல்ல நல்ல கண்டென்ட்லாம் போடுங்க, அப்போ வியூஸ் அதிகமாகும்.
நல்ல கண்டென்ட்
பிளான் பண்ணி ஒரு சுவாரஸ்யமாக தேவையான கண்டென்ட்டாக போடுங்க. பசங்களே சும்மா ஜாலியாக எதாவது பண்ணுறாங்கன்னா ரொம்ப, அதாவது ரொம்ப அடிப்படை லெவலில் இருக்கக்கூடாது. அவங்க பண்ணுறது நிறைய ஒரு டீசெண்டாக பண்ணுற மாதிரி இருக்கணும். ஏதாவது க்ரியேட்டிவாக பண்ணுற மாதிரி பசங்களே.
என்னாச்சு? உப்பு மற்றும் கொத்தமல்லி தழை. சரி சரி
ஒரு யாத்திரை போயிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் போயா பிஞ்சு ஊத்தான்.
தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? தண்ணி ஒரு
அழு தண்ணி இல்லை,
மசாலா தண்ணி.
நாயா?
நாட்டுக்கு நாட்டுக்கு.
பொறுமை புரிசு ஊத்து.
கழுவி தண்ணி ஊற்றுப்பா.
அதில் ஒரு ஜெட்டு மட்டும் சால்னா மேலே ஊற்றி விடலாம்.
உனக்கு வேணுமாண்ணா?
வேற என்ன வச்சிரியா? அதான் ரெண்டு இது கேட்டுது.
அது அண்ணன் கூட எடுத்து அந்த அண்ணன் கூட எடுத்து அந்த துணி எடுத்துடாப்பா.
விடுது. அந்த துணியாடு
ஏன் சொல்லுது?
தண்ணீர்
விடு விடு.
நீ
இந்த ஊற்று, டவுன் ஊற்று, டவுன் ஊற்று. ஒன்றும் பிரச்சனை ஊற்று. இது வந்து என்ன?
அந்த
கறி கழுவுனா கழுவு மாறாங்க.
கொண்டு ஊற்று தான் கஷ்டம் இந்த சாப்பாட்டுக்கு. இந்த வேலை நம்ம செய்யணும். அது அந்த காட்டுன்னு வேலை முடிச்சு.
தண்ணி.
வால்.
தண்ணி.
இது எப்படி
நீ தான் போய் ஜாலியாக பேசிட்டு நல்லா இருக்கியா?
சோறு வந்துடும்.
இதை சொல்லையா, யூடியூப்ல சொல்றியா?
எந்த யூடியூப்ல?
போட்டுக்கிறாரு இதுல.
இவங்க போட்டது இல்லை, இன்னொரு வீடியோ அது.
யார் போட்டது?
அது அக்கா வெளியில போட்டது.
யாரோ ஒருத்தர் 3 பேரு, இவரே இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர், இவரு
இதியா
இதோ இவரு
நினைக்கிறேன், இவரு நினைக்கிறேன். ஆமா, அதானே டப்பு டப்புன்ட்டு பாக்கல. என்ன வேணும் இப்ப டகா லைட்டு காமி பெரு பெரு கட்டு ஓடுறானுங்க அவனுங்க.
இதுக்கு நாங்கள் 10 பேருக்கு டீ போட்டு
அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டேன். நெருப்பியா?
ஆனா இவர் சொன்ன பேர் தான். நீங்க தானே சொன்னீங்க சிவா மூவி 1 2 3. இவர் சொன்ன பேர் தான் அது.
தல சிவா 143 தல.
அதில் தான் வந்துக்குது.
ரஃபிகா ஒரு அண்ணன் ஆமா ஆமா.
அண்ணன் அப்போ இவனும் குரூப்பாக இருக்கும். அந்த ஆனந்த் செல்வி பண்ணாங்க அந்த குரூப்பாக இருக்கும்.
இரு வழிடா.
இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாமா இல்லை இப்போ இதே இருக்குமா?
தண்ணி எடுத்துருவா.
எனக்கு குரு அவன் இருந்தா நான் அவனை மிஞ்சிருவேன். 2 மணி நேரம்
பார்த்து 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 தூக்க.
அடுத்து போட்டு.
நீங்க எப்படி வருதுன்னு பார்த்தா சாப்பிட்டு டேஸ்ட்
அடிச்சிச்சா?
அனல் அடிக்குதுடா.
அப்படின்றீங்க.
நான் இந்த பக்கமே நின்றா.
நீங்க வரத்து இந்த பக்கம் தான் போடுறீங்க. அப்புறம் வாட்டரில் அந்த பக்கம் நின்று என்ன பண்ணுறேன்?
ஒரு அண்ணன்
முட்டை வந்து டெஸ்ட் பண்ணுமா கேளு. என்னப்பா
பாத்துடா டேய்.
என்னாச்சு?
பழகிடுச்சு. ரொம்ப உள்ள வந்துட்டான்.
ஏன் என்ன ஆர்வ கோளாறா? ஆர்வ கோளாறா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.